Puduvai Ulla நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் கலாவிசு, புதுச்சேரியிலிருந்து. புதுச்சேரி விழுப்புரம் பிரதான சாலையில் உள்ள வில்லியனூரில் திருக்காமேஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. தெற்கு கோபுரம் தவிர மற்ற அனைத்து கோபுரங்களும் சிறப்பாக கிரானைட் கற்களால் கட்டப்பட்டுள்ளது. இக்கோவிலின் உள்ளே வடபுறத்தில் பிரம்மதேவரால் ஏற்படுத்தப்பட்ட பிரம்ம தீர்த்தம் மிக பிரம்மாண்டமாக நடுவில் மஞ்சள் நிறத்தில் தக தகவென காட்சி தரும் நீராழி மண்டபத்துடன் அமைந்திருக்கிறது. மண்டபத்தின் முடிவில் கோபுர வாசலின் வலதுபுறத்தில் விநாயகரின் சன்னதியும் இடதுபுறத்தில் வள்ளி தெய்வானை சமேத ஆறுமுகப் பெருமாள் சன்னதியும் இருக்கிறது. ராஜகோபுரத்தில் வலதுபுறத்தில் அதிகார நந்தி மற்றும் சுயா சுயசாம்பிகை ஆகியோர் உள்ளனர். பிரகாரத்தில் சமய குரவர்களான திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், மாணிக்க வாசகர் ஆகியோருடன் அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் திருவுருவச் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. ஈசனின் கருவறை பின்புற கோஷ்டத்தில் பெருமாள் காட்சி தருகிறார். பிரகாரம் வலம் வரும்போது பிரம்மா, துர்க்கை ஆகியோரை காணலாம். கருவறையில் அம்பிகை அருள்மிகு கோகிலாம்பாள் என்ற திருப்பெயருடன் காட்சி தருகிறார். சிவபெருமானின் சன்னதியை பார்த்தபடி ஒரு நந்தியும் அம்பிகையை பார்த்தபடி மற்றொரு நந்தியும் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. நந்திக்கு முன் இன்னொரு சிறிய நந்தி இருக்கிறது. இந்த நந்தியை சுகப்பிரசவ நந்தி என்று கூறுகின்றனர். பிரசவ வேதனையால் துடித்து கொண்டிருப்பவர்கள் இங்கு வந்து இந்த நந்திக்கு அபிஷேகம் செய்து நந்தியின் முகத்தை தெற்கு பக்கமாக இருக்கும்படி திருப்பி வைத்து விட்டால் சுகப்பிரசவம் நடக்குமாம். பின்னர் வேண்டுதல் நிறைவேறியதும் திரும்ப வந்து அபிஷேகம் செய்து நந்தியை முன்பு இருந்தது போலவே அம்பிகை சன்னதியை பார்க்கும்படி வைத்துவிட்டு செல்கிறார்கள். பிரகாரத்தில் பைரவர், சூரியன், சந்திரன், நவக்கிரகங்கள் அழகுற காட்சி தருகின்றனர். பிரம்மு பிரம்மனுக்கும் விஷ்ணுவிற்கும் ஏற்பட்ட யார் பெரியவர் என்ற போட்டியில் சிவனிடம் முறையிட சிவன் தனது அடியையும் முடியையும் யார் முதலில் தரிசனம் செய்கிறார்களோ அவரே பெரியவர் என்று கூறுகிறார். இதில் பிரம்மன் சிவனின் தலையிலிருந்து விழுந்த தாழம்பூவை காட்டி பொய் கூறியதால் அவருக்கு சாபம் ஏற்பட்டது. இதனை சிவனிடம் முறையிட தொண்டை நாட்டில் முத்தார நதிக்கரையில் வில்வவனம் அமைத்து சிவபூஜை செய்தால் சாபம் நீங்கும் என பிரம்மனிடம் கூறுகிறார். பிரம்மனும் பிரம்ம தீர்த்தத்தை உண்டாக்கி சிவபூஜை செய்து சிவலிங்கம் மண்மூடி மறைந்த அந்த இடம் முழுவதுமாக வில்வவனம் அமைத்து வழிபடுகிறார்.
உரிய காலத்தில் தன்னை வெளிப்படுத்திக் கொள்ள திருவுள்ளம் கொண்டார் சிவபெருமான்.
பண்ணையார் ஒருவர் தான் வளர்த்த பசு ஒன்று சிவலிங்கம் மறைந்திருந்த புற்றின் மீது பால் சுரப்பதைக் கண்ட மக்கள் அவரிடம் கூற, கேள்விப்பட்ட மன்னனும் அங்கே வந்து பார்த்தபோது சுயம்பு வெளிப்பட்டது. மன்னனும் மகிழ்ந்து இறைவனுக்கு மிகப்பெரிய ஆலயத்தை எழுப்பினான். ஆனால் அம்பிகை சன்னதியை அமைக்கவில்லை. பிறகு தர்மபாலன் என்ற மன்னனுக்கு வெண்குஷ்டம் நோய் தாக்க குரு கூறியபடி பிரம்ம தீர்த்தத்தில் நீராடி இறைவனை வழிபட நோய் நீங்கியது. அப்போது குளத்தில் அம்பிகையின் திருவுருவம் கிடைக்க கோயிலில் பிரதிஷ்டை செய்து கோகிலாம்பிகை என பெயரும் சூட்டினான். பிரதோஷ காலத்தில் இத்தீர்த்தத்தில் நீராடி இறைவனை வழிபட்டால் தோல் வியாதிகள் நீங்கும் என்பது ஐதீகம். குளத்திற்கு பக்கவாட்டில் நவக்கிரகங்களுக்கு தனித்தனி சன்னதியை மிக அழகாக நிர்மாணம் செய்திருக்கிறார்கள். இந்த கோயில் நான்கு புள்ளி முப்பத்தி இரண்டு ஏக்கர் பரப்பளவில் விசாலமாக கட்டப்பட்டுள்ளது. சோழர்களால் கட்டப்பட்டதாக கருதப்படுகிறது. பிரம்மாண்ட குளமும் சுற்றிலும் தோட்டமும் உட்பிரகாரம் வெளிப்பிரகாரம் என அமைந்து பிரமிப்பை ஊட்டுகின்றன. அழகு கொஞ்சும் தேர்கள் மூன்று இருக்கின்றன. திருவிழா காலங்களில் அவை ஆடி வரும் அழகே தனி. எழுபது அடி உயரம் கொண்ட தேரின் வடத்தை பிடித்து இழுக்க பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒன்று திரளுவார்கள். ஊரே திருவிழா கோலம் கொண்டிருக்கும்.
வில்லியனூருக்கு திருக்காமேஸ்வரர் கோகிலாம்பாள் அழகைக் கண்டு ஆசியும் பெற்று வரலாம்.
வாருங்களே.
நன்றி.